பதிவிட்டேன். அதற்கு இந்த பனிரெண்டு மணி நேரத்தில் நூற்றி இருபத்தி நான்கு பின்னூட்டங்கள் வந்திருக்கின்றன. மகேஷ் வாசுதேவன் என்னும் ஒரே ஒரு நண்பரை தவிர மற்ற அனைவரும் பெரியார் அவர்களையும் என்னையும் கேவலமாக திட்டி பதிவிட்டிருக்கிறார்கள். ஆனால்
என்ன சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக எக்ஸ் தளத்தில் போட்டு பொல பொலன்னு எல்லாம் சேர்ந்து பொழக்கிறானுவோ, எங்கே தாண்டா போனீங்கன்னு சொல்லி சுபவி அவர்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கதறி இருக்காப்புல. இப்போ அந்த ஆடியோ ரிலீஸ் ஆகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ் தளத்தில் பெரியார் பற்றின ஒரு ட்விட்டர் ஒன்று போட்டிருக்காப்புல. அதில் கீழே வந்த கமெண்ட் ஃபுல்லாக போட்டு வெள்ளு வெள்ளுன்னு வெளுத்திருக்காங்க. அதன் பிறகு அந்த எக்ஸ் தளத்தில் வந்த அந்த ட்விட்டர் தேடி பார்த்தேன், அது இல்லை. இப்போ எடுத்துட்டாப்புல, அந்த பதிவேட்டையே தூக்கிட்டாப்புல, பதிவு பண்ண அந்த இதுவே எடுத்துட்டாப்புல சுபவி அவர்கள். அதற்கு இப்போ குமுறி இருக்காப்புல. அதிலே குமுறுனா எங்கே நாலு பேர் தான் வந்து பார்க்குறானோ, நாற்பது பேர் உதைக்கிறானுவோ. சரி, வாட்ஸ்அப்பில் போய் கதறுன்னு கதறி இருக்காப்புல சுபவி. இப்போ அந்த ஆடியோ தான் பெரும் வைரலாக போயிட்டுருக்கு. எல்லா எக்ஸால் எக்ஸால் மட்டும் இல்லை, சமூக ஊடகங்களில் எல்லாத்துலேயும் வைரலாக போயிட்டுருக்கு. என்ன அடின்னு அடிக்கிறானோ, எங்கடா போனீங்கன்னு கேட்க கேட்டிருக்காப்புல. அதை அவங்க தமிழில் பேசுவார் இல்லையா, இந்த பூடகமாக, அதே போல் என்ன அடி அடின்னு அடிக்கிறார்கள், உங்களுக்கு வேலை பழுவா, சாரி, உங்களுக்கு என்ன வேலை அடின்னு அடிக்கிறானுவோ, உங்களுக்கு இதை விட உங்களுக்கு வேலை எதுக்கடா முக்கிய சொல்ல முடியல, வேலை உங்களுக்கு முக்கியமாடா, என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கதறி இருக்காப்புல வாட்ஸ்அப்பில் வந்து. அது அந்த ஆடியோவை எடுத்து வெளியில் வெளியில் விட்டுருக்காங்க. மன்னிக்கவும், அந்த ஆடியோவையும் எடுத்து வெளியில் விட்டு கதற விட்டுட்டு இருக்காங்க இந்த சுபவி அவர்களை. சுபவீரபாண்டியன் கதறின அந்த ஆடியோவை ஃபுல்லாக கேளுங்க.
வணக்கம். இன்று காலை ஆறு மணிக்கு நம்முடைய வலைத்தள அணி உருவாக்கிய தமிழ் குறித்த ஐயா பெரியார் அவர்களின் கருத்தை நான் என்னுடைய ட்விட்டர் பகுதியில் பதிவிட்டேன். அதற்கு இந்த பனிரெண்டு மணி நேரத்தில் நூற்றி இருபத்தி நான்கு பின்னூட்டங்கள் வந்திருக்கின்றன. மகேஷ் வாசுதேவன் என்னும் ஒரே ஒரு நண்பரை தவிர மற்ற அனைவரும் பெரியார் அவர்களையும் என்னையும் கேவலமாக திட்டி பதிவிட்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தோழர் ஒருவர் கூட எதிர்ப்பதிவோ அல்லது அதை ஆதரித்து ஒரு கருத்தோ வெளியிடவில்லை. நம் அமைப்பின் தோழர்கள் அனைவரும் கடுமையான வேலையில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறேன். வேலையில்லாத நான் மட்டும் தொடர்ச்சியாக அவர்களோடு போராடி கொண்டிருக்கிறேன். நன்றி தோழர்களே.